Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபியான பெருமாள் கோவில் பிரசாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாயில் வச்சா கரையிற மாதிரி நெய் கற்பூர மணத்தோடு ஸ்ரீரங்கத்து பெருமாள் கோவில் பிரசாதம் ஜீரா எப்படி செய்யலான்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கங்க. கோவில் பிரசாதம் அப்படின்றதுனால நெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்ப்போம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நெய்யை கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இது லேசாக சூடானதும் இதில் ஒரு சின்ன கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கங்க. நான் இன்றைக்கி அரை கப் அளவுள்ள மெஷர்மெண்ட் கப்பில் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கங்க. வறுத்த ரவையாக இருந்தாலும் நெய்யில் ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா வறுத்து செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரவை நல்லா வறுபட்டு வாசனை வரணும். அது வரைக்கும் இதை நாம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த ரவை வறுபடுறதுக்குள்ளேயே நாம் இன்னொரு ஸ்டவ்வில் தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கோம். இப்போ அதே கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கங்க. இப்போ இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வரணும். அதுக்கப்புறமா தான் நாம் இதை ரவையில் சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் கொதிக்க வச்ச தண்ணியை பொறுமையாக சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. ரவையும் சூடாக இருக்கும், தண்ணியும் சூடாக இருக்கும். அதனால் அடுப்பை கண்டிப்பாக குறைச்சி வச்சுட்டு பொறுமையாக தண்ணியை சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த ரவை வெந்து வரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதுக்குள்ளே நாம் இதுக்கு தேவையான சர்க்கரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எந்த கப்பால் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கற்கண்டு, அதே கப்பில் இன்னும் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப பவுடராக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி அரைக்கும் போது நமக்கு சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். அதுக்காகத்தான். இப்போ பார்த்திங்கன்னா ரவை நல்லா தண்ணியெல்லாம் குறைஞ்சி வெந்து வந்துடுச்சு. அடுத்து இதில் நாம் பொடிச்சு வச்ச வெல்லத்தையும் கற்கண்டையும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சர்க்கரையை சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கங்க. நாம் பொடிச்சு வச்சுருக்கிறதுனால நமக்கு சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி கற்கண்டும் வெல்லமும் நமக்கு கரைஞ்சி வரும்போது ரவை கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். அடுப்பை குறைச்சி வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே திரும்பவும் ரவை கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ரவை ஓரளவுக்கு லேசாக கெட்டியாக ஆரம்பித்த உடனே நாம் இதில் ஒரு மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். ஒரு கடுகளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். கோவில் பிரசாதம் அப்படின்றதுனால பச்சை கற்பூரம் சேர்க்குறோம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த பிரசாதத்துக்கு முந்திரி திராட்சை சேர்க்க மாட்டாங்க, ஆனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கங்க.
கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டால் கற்பூர நெய் மணத்தோட மணக்க மணக்க பெருமாள் கோவில் பிரசாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறமும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.